குறைஞ்சிருக்கும். ஆனா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்வு நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கும். உலகத்துல இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கமா, சுபஹானல்லாஹ். அந்த இருநூறு கோடி முஸ்லிம்களுடைய உள்ளத்திலையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை முன்மாதிரி நம்மகிட்ட இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் சுன்னத்தை பேணக்கூடியவர்களாக, நம்ம பர்லுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சுன்னத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக. பர்லு உணவுண்டா நம்மளுக்கு சுன்னத்து தண்ணியாக இருக்கு. தண்ணி இல்லாம உணவை ரசிக்க முடியாது, ருசிக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் சுன்னத்தான வாழ்வு, ஏன் ரசூல் இதை செஞ்சிருக்காங்க, ஏன் ரசூல் இதை பேசியிருக்காங்க, ஏன் ரசூல் இப்படி நடந்திருக்காங்க, இதை நம்ம சொல்லக்கூடியவர்களாக கேட்கக்கூடியவர்களாக இருந்தோம்டா, செயல்படுத்தினோம்டா இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில அல்லாஹ் நம்மளை இனங்கண்டு கூப்பிடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனங்கண்டு நம்மளை கூப்பிடுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அல்லாஹ் ரசூலை முன்னிறுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில பருளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல சுன்னத்துப்படி வாழக்கூடிய நல் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தந்தருள்வானாக என்ற துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிகமா செய்யக்கூடியவர்களாக இருக்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உடனுக்கிட்டேயே இருந்து வளர்ந்தவங்க அலி ரலியல்லாஹு தஆலா. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், வீட்டுல வளர்ந்த பிள்ளை அலி ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வளர்ந்த பிள்ளை. அப்ப அவங்களுடைய அறிவு எப்படிப்பட்ட அறிவு? ஒரு முறை பிலால் பிலால் ரலியல்லாஹு தஆலா ஒருத்தர் போய் தாபியின்கள் ஒருத்தர் போய் கேட்குறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அறிவை பத்தி சொல்லுங்களேன். பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்கு அது சொல்ற தகுதியெல்லாம் இல்லை, நீங்க பாத்திமா ரலியல்லாஹு தஆலா போய் கேட்டுக்கோங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா போய் கேட்குறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்கு அது சொல்றதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க அலி ரலியல்லாஹு தஆலா போய் கேளுங்க. அலி ரலியல்லாஹு தஆலா இருக்கிறது கேட்க வர்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அறிவை பத்தியே என்கிட்ட கேட்க வர்றீங்க? அல்லாஹ் தஆலா உலகத்துல எத்தனையோ கடல்கள், ஏழு கடல்கள் படைச்சிருக்கான். ஏழு கடல்கள்ல இருக்கிற மணல் எவ்வளவுங்கிற கணக்கு அல்லாட்ட இருக்கு. அவன்கிட்ட இருக்கு இல்லையா? மணல், மணலுடைய அந்த மணல் துளிய துளி அளவு எல்லாமே அவனுக்கு தெரியும். நான் அந்த கடல்ல இருக்கக்கூடிய ஒரு மணல் அளவு அறிவு தான் என்கிட்ட இருக்கு. அறிவின் தலைவாசல் இல்லையா யாரு? அலி ரலியல்லாஹு தஆலா. கல்வியின் பட்டணம் நான் என்றால் அதனுடைய வாசல் அலி ரலியல்லாஹு தஆலாவாக இருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அலி ரலியல்லாஹு தஆலாவே என்ன சொல்றாங்க, என்கிட்ட ஒரே ஒரு அந்த ஒரு மணல் அளவு தான் எனக்கு அல்லாஹ் அறிவை தந்திருக்கான்டாங்க. ஆனா இன்னைக்கு நாம நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற அறிவுகளை நம்ம எப்படிலாம் பயன்படுத்துறோம்? துனியாவுடைய மோகத்துல நம்மளுடைய வாழ்க்கைகள் போகுதா, இல்ல அல்லாஹ் பாதுகாக்கணும் ஆகிரத்தை நாடி நம்மளுடைய நாட்களை நம்ம நகர்த்துறோமா? ஒவ்வொருக்கான நேரமும் நம்ம சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும். இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா கூட அந்த அறிவை பத்தி அவங்களுடைய அறிவுகளுடைய விஷயத்துல ஒரு மனிதர் போய் கேட்கிறாரு, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க பத்து விதமா பதில் சொல்லணும். ஒரு கேள்வி தான் நான் கேட்பேன், அதுக்கு நீங்க பத்து விதமா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அறிவு சிறந்ததா செல்வம் சிறந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அறிவு சிறந்தது. அறிவு சிறந்ததுன்னா அதுக்குள்ள விளக்கங்கள் வேணும்ல. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அறிவு சிறந்தது. அறிவு எப்படி, எதனால சிறந்தது? நபிமார்களுடைய சொத்து. அறிவுங்கிறது நபிமார்களுடைய சொத்து. செல்வம்ங்கிறது பிரௌனுடைய சொத்து. பிரௌனு, நம்ரூத்து இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொத்து. அப்ப எது எது சிறந்தது? அடுத்தது ரெண்டாவதாக அவங்களே பதில் சொல்றாங்க. ஏன்னா ஒரு கேள்வி தானே அவர் கேட்பாரு, அதுல உங்க தானே எல்லா பதிலும் சொல்லணும். அதுல ரெண்டாவதாக சொல்றாங்க, அறிவு நம்மளை பாதுகாக்கும், செல்வத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். அறிவை கொண்டுகிட்டு பையில கொண்டுகிட்டு போனோம்னாக்கா யாரும் திருட மாட்டாங்கல்ல, செல்வத்தை தானே பாதுகாக்கணும். அதனால அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, செல்வத்தை நம்ம பாதுகாக்கணும், நம்மளை அறிவு பாதுகாக்கும், செல்வத்தை நம்ம பாதுகாக்கணும், எது சிறந்ததுன்னு நீ முடிவு பண்ணிக்க அப்படின்றாங்க. மூணாவதாக சொல்றாங்க, அறிவுள்ளவர்களுக்கு நண்பர்கள் கிடைப்பார்கள், செல்வம் உள்ளவர்களுக்கு பகைவர்கள் கிடைப்பார்கள். அறிவு உள்ளவர்களுக்கு நண்பர்கள் கிடைப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருடங்கள் நபித்துவம் கிடைச்சு இருபத்தி மூணு வருடங்கள் நிழலாக இருந்தவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கூடவே ஏட்டு இஜிட்டு அவங்க எந்த இடத்துலையும் பிரியல. அவங்க எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே போனாங்களோ அங்கேயெல்லாம் போனாங்க. அவங்க கூடயே அவங்க வாழ்க்கை பயணத்தை வச்சுக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுக்கு அவங்களோட சேர்ந்த நண்பர்களுக்கு எதை கொண்டு ஈமான் கொண்டாங்க? செல்வத்தை வச்சா ஈமான் கொண்டாங்க. அவ்வளவு சொல்றேன் இல்லையா, நீங்க உங்கள்கிட்ட இருப்பவரெல்லாம் வயதானவர்களும் எளியவர்களும் வலியவர்களும் தான் உங்கள்கிட்ட இருக்காங்க. என்கிட்ட இருக்கிற ஆளுகளை பார்த்தீங்களா, பயில்வான்களா இருக்காங்க, எல்லாருமே செல்வத்தோட இருக்காங்க. நான் செல்வத்தை வச்சு ஜெயிச்சிருவேன் அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப அந்த நட்புங்கிற நட்பு வட்டாரம் எப்படிப்பட்ட நட்பா இருந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளி செஞ்சா அந்த தண்ணியை கூட கீழே விட மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணியை கூட கீழே விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஏந்தக்கூடிய வாய்ப்பு அந்த நட்பு தானே. உங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜ் பயணம் போறாங்க. போகும்போது மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எல்லா இடத்தோட நம்ம அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்தாங்களே, இப்ப அவங்க இல்லாம நம்ம அல்லாஹ்வை சந்திக்க நம்ம போறோமே அப்படின்னு நினைச்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய குரல்ல சலாம் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். நட்பின் இலக்கணம் இல்லையா, எப்படிப்பட்ட நட்பு? அப்ப அல்லாஹ் அதை வந்து எவ்வளவு தூரம் கூர்ந்து பார்க்கிறான். அப்ப நம்ம நம்ம நட்பு வைக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்காக ஒண்ணு சேரக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்காக பிரியக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் பாதையில செல்லக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம்மளுடைய நட்புகளையும் மறுமை வரைக்கும் தொடரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நட்புக்கு இன்னொரு வரலாறு, அல்லாஹு தஆலா சொர்க்கம்னு தீர்ப்பளிச்சிருவானா? தீர்ப்பளிச்சதுக்கு பிறகு நம்மளையே சொல்லுவோமே, நம்மளுக்கு எல்லாரும் அல்லாஹ் தீர்ப்பளிச்சிருவான். ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போமே, அல்லாஹு தஆலா அதை ஆமீனாக்கி கொடுத்துட மாட்டானா? இப்ப நம்ம எல்லாம் ஒன்று கூடி இருக்கும்போது யாருன்னா ஒருத்தரை ஒருத்தர் இப்போ ஒருத்தர் காணாண்டா ஒருத்தர் தேடுவோம்ல, இவங்க வரலையே அவங்க வரலையேன்னு கேட்போம்ல. அந்த மாதிரி ஒரு மனிதன் முகம் வாடி போயிருப்போமா, ஏன் நீ ஒரு சொர்க்கத்துக்கு வந்து ஏன் உன் முகம் வாட்டமா இருக்குன்னு நல்லா கேட்பானா. நல்லா கேட்கறதா இருந்தா நம்மளை பார்த்து அவ எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்ம பெற்றிருக்கணும். இப்போ அதை கேட்ட உடனே அந்த மனிதர் சொல்லுவோமா, ஏன் அல்ல என்னுடைய கூடவே உலகத்துல நட்பாக இருந்தாங்க, மார்க்க ரீதியான நட்பு நாங்கள் வச்சிருந்தோம், உனக்காக வச்சிருந்தோம், அந்த நட்புல இன்னைக்கு காணாமே, அவர் இந்த கூட்டத்துல எனக்கு காணாமே, இந்த மஜ்லிஸ்ல இல்லையே அப்படின்னு சொன்ன பிறகு அப்ப அந்த மனிதர் வந்துட்டா நீங்க சிரிச்சிருவியா அப்படின்னு நல்லா கேட்பானா. ஆமா அல்ல, அந்த மனிதரை தான் நான் தேடுறேன் சொன்ன பிறகு அல்லாஹ் சொல்லுவானா, அந்த மனிதரை கொண்டாந்து உங்களோட சேர்த்து இருப்பான். சுபஹானல்லாஹ். அப்ப நல்லவர்களோட நம்ம சேரக்கூடிய அந்த நட்பு நம்மளை எங்கே வரைக்கும் கொண்டு போகும்? சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போகும் இன்ஷா அல்லாஹ். அதாவது தீய நட்போட பழகுறதை பழகிறதை தவிர்த்து நல்ல நட்பாளிகளோட ஒரு மணி நேரம் செலவழிப்பது சிறந்தது. அப்ப அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக அப்படின்னு. செல்வம் உள்ளவர்களுக்கு பகைவர்கள் தான் வரும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த செல்வம் யார் வந்துருவாங்களோ, எடுத்துருவாங்களோ, செஞ்சிருவாங்களோ, அந்த பயம் தானே. அந்த செல்வத்தை பாதுகா கட்டி காப்பாற்றணும். இவங்கள்ட்ட செல்வம் இருக்கு, நம்மகிட்ட இல்லையே, அந்த ஒரு போராம உணர்வு வரும். எல்லாத்தையும் செல்வம் வந்து என்ன செய்யும்? பகையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். அடுத்தது நாலாவதாக சொல்றாங்க, அறிவு யாருக்கு கொடுக்க கொடுக்க, யாருக்கு எல்லாருக்கும் கொடுக்க கொடுக்க குறையாது. செல்வம் என்ன செய்யும்? கொடுக்க கொடுக்க குறையும். அல்லாவின் பாதையில செலவழிக்கிறது இல்லை, அதை நீங்க அப்படி எடுத்துடக்கூடாது. சதக்காவை நிறுத்திடணும்னு முடிவு பண்ணிடக்கூடாது, அதை அல்லாஹ் பாதுகாக்கணும். சதக்கா கொடுக்க கொடுக்க அது விளையும். செல்வங்கிறது இதா சொல்றதை பார்த்தா செல்வம் என்ன செய்யும்? குறையும். நூறுரூவாய் இருக்குன்னா அது மாத்திட்டோம்னா ஐம்பது ரூபாயா போகும், இருபது ரூபாயா போகும் அது. ஆனால் அறிவுங்கிறது என்ன செய்யும்? பிறருக்கு நம்ம எதை கொடுக்க கொடுக்கத்தான் நம்மளுக்கு குறையும். நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அதை அதை மே மேம்படும், அதிகரிக்கும். காரணம் என்ன? இப்போ ஒரு உங்களுக்கு பயான் நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகுது? ஞாபகத்திறனுக்கு அல்லாஹ் தஆலா வழி வகுக்கிறான் இல்லையா? இப்போ நீங்கள் கேட்டுட்டு போய் உங்களுக்கு சொன்னீங்கன்னா அதை உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் திருப்பி சொல்லும் போதுதான் உங்களுக்கு அதிகமாகும். அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் நம்மளுடைய அறிவுத்திறன் அதிகரிக்கணும்டா மார்க்க உபதேசங்கள் கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும், அல்லது சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். கேட்பதும் சொல்லுவதும் மட்டும் லேசு கிடையாது. அது வந்து ரொம்ப ரொம்ப சும்மா உட்காந்தோம், தலையாட்டணும், சொன்னோம், பேசணும், முடிஞ்சு போயிடும். ஆனா அதை செயல்படுத்துவோம் பார்த்தீங்களா, அதுதான் அறிவு வேலை செய்யும். அந்த அறிவு நம்மளுக்கு என்ன செய்யும்? அந்த கூடத்தையும் செய்யும், குறையாது. அதை கேட்டதை கேட்ட அந்த இடத்துலயே விட்டுட்டோம்டா நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை இல்லை. அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் சொல்லையும் அல்லாஹ்வின் புறத்துல நம்ம கொண்டு போனோம்டா அறிவு கூடும், செல்வம் குறையும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது அறிவு தாராள தன்மையை தரும், செல்வம் கஞ்சத்தனத்தை தரும்.
அறிவு தா தாராள தன்மையை தரும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கல்யாணத்துக்கு எவ்வளவோ செலவழிக்கிறாங்க. ஆனா அந்த அறிவுள்ள ஒரு இமாம் வந்து அந்த நிக்கா ஓதுனாதான், அந்த கொத்துபா ஓதுனாதான் அந்த பொண்ணு மாப்பிள்ளை ஹலால். அவங்க என்ன ஒரு மூட்டையில செல்வத்தையே கட்டிட்டு கொண்டு கொண்டு வர்றாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த இல்மு, அந்த கொத்துபா ஓதக்கூடிய அந்த ஒரு திறன் அவங்கள்ட்ட தானே இருக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த கண்ணியத்தை கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் ஒரு ஆலிமு வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கல்ல. அப்ப அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இல்மு, அந்த இல்மு கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் தாராள தன்மையை அல்லாஹ் தஆலா தருவான். செல்வம் உள்ளவங்க இதை கொடுத்தோம்னா குறைஞ்சிருமோ? ஏன்னா அந்த செல்வம் வச்சிருக்கிறவங்ககிட்ட பயம் காட்டுவான் சைத்தான், கொடுக்காத, கொடுத்தீங்கன்னா குறைஞ்சிரும், அவங்க அது அது இல்லாம போயிடும், நீ ஏழையாயிருவ அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், பயமுறுத்தாட்டிக்கிட்டே இருப்பான். அப்ப அது என்ன செய்ய, இருக்க இருக்க எல்லாம் பாதுகாக்கணும், கஞ்சத்தனத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பா வந்துடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஞ்சத்தனம் என்பது ஒரு மனிதனுடைய மனதிலேயோ வாழ்விலேயோ வந்துட்டா எந்த விதத்திலையும் முன்னேற்றம் இல்லை. அப்ப கஞ்சத்தனம் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருள்வானாக. அடுத்ததாக சொல்றாங்க, அறிவை திருட முடியாது, செல்வத்தை திருட முடியும். அறிவை திருட முடியாது, செல்வத்தை திருட முடியும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அறிவு உள்ளவர்கள் மேன்மைப்பட்டவர்கள். உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன வரலாறாக தான் இருக்கும். ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்யறாங்க, வழிப்போக்கர். அவங்க இஸ்லாத்துக்காக வேண்டி அவங்களுடைய மாணவர்களை கூட்டிக்கிட்டு ஊரு விட்டு ஊர் போய் தான் அவங்க என்ன செய்வாங்க, நசீகத்தை செஞ்சுக்கிட்டே போவாங்க. அப்படி போகும்போது ஒரு நேரம் பசி, எக்கச்சக்கமான பசி, எல்லாரும் சுருண்டு படுக்கிறாங்க, வெயில் நேரம் படுத்திருக்காங்க. இப்ப இவங்களும் என்ன செய்யறாங்க, மரத்தடியில உட்காந்துக்கிட்டு அல்லாட்ட அல்லாவுக்கு நன்றி செலுத்துறாங்க. இருக்கிறவங்களுக்கெல்லாம் டென்ஷன். அதுல ஒரே ஒரு மாணவர் வந்து, உஸ்தாத் அவர்களை இப்ப என்ன அல்லாஹ் கொடுத்துட்டேன்னா அவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கீங்க, படுத்திருக்கிறது மரத்தடி, பகுர பசிக்குது, தண்ணி தாகம் எடுக்குது, எந்த விதத்துல எந்த உதவியும் அல்லாஹ் நம்மளுக்கு செய்யல, இந்த இதுல நீ அல்லாவுக்கு நன்றி செலுத்துறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், அல்லாஹ் தாலா இந்த பசியை நம்மளுக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா, அது உங்களுக்கு நியமத்தை தெரியலையா? பசியை கொடுத்துருக்கேன் இல்லையா, அது நியமத்தை தெரியலையா? அல்லாஹ்வுக்கு நீங்க நன்றி செலுத்திட்டு இருங்க, நம்மளுக்குன்னு உள்ள ரிசுக்கு இன்னைக்கு இருந்தா நம்மள்கிட்ட வரும், அந்த எக்கினோட இருங்க. இந்த நிலைமை இவங்க மரத்தடியில இப்படி இருக்கும்போது அரசர் சாப்பிட உட்கார்றாரு. அந்த அப்போ உள்ள அரசர் சாப்பிட உட்கார்றாங்க. சாப்பிட உட்காரையில அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, யாராவது ஒரு பெரிய இமாமுக்கு கல்வி கற்றவர்களுக்கு உணவு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்குமே, பசியோட இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு வேலைக்காரவங்களை கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க ஒவ்வொரு இடமா போய் பாருங்க, நல்ல பசியோட இருக்கிறவங்க யாருன்னு பார்த்துட்டு வாங்க. இப்ப அவங்க போய் பார்க்கும்போது மரத்துல படுத்திருக்கிறவங்க இவ்வளவு பேர் படுத்திருக்காங்க, அவங்க அவங்களுக்கு ஒஸ்தாதா இருக்கிறவங்க திக்ரு செஞ்ச நிலையில இருக்காங்க. இப்ப அரசர் அவருக்கு வச்சிருந்த அறுசுவை உணவோட மரத்தடியை தேடி வர்றாரு.
சுபஹானல்லாஹ். இப்ப அதை தூக்கி கொண்டுட்டு வந்த உடனே ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க இதை கொண்டு வந்த நோக்கம் உங்க செல்வத்தை காட்டவா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவா? உணவு வந்துருச்சுன்னு டக்குன்னு வாங்கல. ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உணவு வந்துருச்சு இல்லையா, டக்குன்னு தானே வாங்கணும். பசி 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 வந்தாதான் என்ன பத்து பறந்து போயிருன்னு சொல்லுவாங்களே. இப்ப அப்படி இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க, இது உன்னுடைய செல்வத்தை காட்ட கொண்டு வந்தீங்களா? அப்ப அந்த அரசர் சொல்றாரு, இல்ல, நான் பசியோட உள்ளவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு நான் சாப்பிடுவோன்னு என் உள்ளத்துல இத்தனை நாள் எனக்கு அந்த சிந்தனை வரல, இன்னைக்கு எனக்கு அந்த சிந்தனையை அல்லாஹ் தஆலா தந்தான், அதனால உங்கள்ட்ட நான் கொண்டுகிட்டு வந்தேன் அப்ப உஸ்தாத் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மற்றவங்களுக்கு பூரா நீங்க கொடுங்க, பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேனுங்கிறாங்க. இப்ப எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கப்படுது, அவங்களும் சாப்பிட்றாங்க. ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட வரும்போது ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் உன்கிட்ட இருந்த முஹப்பத்தின் அடையாளமாக இந்த ரிசுக்கை நான் கொடுத்தேன், நான் ஏத்துக்கிறேன். என்கிட்ட இருந்த அறிவுக்காக கொண்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு தொழுகையாளிக்கு கொடுக்கணும், ஒரு பெரிய சிறந்தவங்களுக்கு கொடுக்கணும் தானே கொண்டு வந்தேன்டாங்க. அது ஒரு அறிவைத்தானே மேம்படுத்தி காட்டுது. அது சொல்றாங்க, அதன் நோக்கத்துல எனக்கு கொடுத்தாங்கன்னா இந்த உணவு எனக்கு வேணாம், நீ வந்து என்னைய என்ன செய்யணும், முகப்பத்தாக ஏத்துக்கிறேன், என்னுடைய ஈமான் பரிபூரணமா இருக்கு, எல்லா விஷயத்திலையும் உனக்கு நீ பொருத்தமானவன் இந்த அறிவை நீ இந்த உணவை கொடுத்துருக்க, நான் அந்த ரிசுக்கை ஏத்துக்கிறேன்டாங்க. அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நம்ம அந்த அறிவாளிகளை தேடி என்ன செய்யும், அல்ஹம்துலில்லாஹ் வரக்கூடிய செல்வம் கண்டிப்பா வந்துடும். அவங்க அவங்கள்ட்ட இருந்ததுனால என்ன செஞ்சு, அதே அதே மாதிரி இவங்க அந்த அறிவை கொண்டு யாராவது திருடிட்டு போக முடியுமா? இப்ப அந்த அரசர் என்ன செய்யறாரு, இவங்ககிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இதே சிந்தனையில போறாரு. போகும்போது அந்த அவர் குதிரையோ ஒட்டகமோ போகும்போது கையை தொங்க விட்டு போறாரு. குதிரை ஓட்டி ஒட்டகம் போறாரு. பின்னால உட்கார்ந்து இருக்கும்போது அந்த கையில உள்ள மோதிரம் ஒருத்தருக்கு டால் அடிக்குது, நடந்து போய்கிட்டு இருக்கிறவருக்கு. இவர் என்ன செய்யறாரு, வேகமா போய் அந்த கையில இருக்கிற அந்த கையை அந்த மோதிரத்தை பறிக்கிறார். இவர் சேர்ந்து விழுந்துறாரு. அவர் மோதிரத்தை பறிச்சுட்டு கீழே போயிறாரு, ஓடி போயிறாரு. இவர் கீழே விழுந்துட்டார். யாரு? அரசர் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்ததுக்கு பிறகு நினைக்கிறாராம், மரத்தடியில இருந்த அந்த மகான் எவ்வளவு அமைதியா இருந்தாங்க. குதிரையில பயணம் செய்யக்கூடிய நான் இந்த செல்வத்தினால தானே அது இந்த அதுல அவங்கள்ட்ட இருக்கிற அந்த அறிவை திரும்ப திருட முடியல. ஆனா இந்த கையில போட்டிருக்கிற இந்த ஒரு மோதிரம் அடுத்தவனுக்கு திருட்டினுடைய எண்ணத்தை உருவாக்கிருச்சு இல்லையா? அப்ப அறிவு தான் சிறந்தது. செல்வம் வந்து எதையுமே ஒரு லிமிட்டா இருக்கிறதுக்கு பேர் தானே. அப்ப அந்த செல்வத்து திருடப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஏழாவது, தியாய நியாய தீர்ப்பு நாள்ல அறிவை பற்றி கேள்வி இல்லை, செல்வத்தை பற்றி தான் கேட்கப்படும். அறிவை பத்தி கேள்வி கிடையாது. நீ எவ்வளவு அறிவு உனக்கு கொடுத்த அறிவை நீ என்ன செஞ்சேன்னு கேட்க மாட்டான் அல்லாஹ். உன்னுடைய காலத்தை எப்படி செலவழித்தாய், உன் செல்வத்தை எப்படி செலவழித்தாய், எப்படி சம்பாதிச்சா, எத்தனை நாளைக்கு கேட்பான்ல. அப்ப அந்த செல்வத்தை பத்தி தான் கேட்க, அறிவை பத்தி கேள்வி இல்லை. அப்ப நம்ம அறிவை வச்சு அந்த செல்வத்தை வெல்லக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்தருள்வானாக. அடுத்தது அறிவுக்கு அறிவுக்கு அழிவு இல்லை. என்னைக்குமே அறிவுக்கு அழிவு இல்லை. ஆனா செல்வம் என்ன செய்யும், அழிஞ்சு போகக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஒன்பதாவதாக சொல்றாங்க, அறிவால் மனம் ஒளிவு பெறுகிறது, செல்வத்தால் மனம் கெட்டு விடுகிறது. செல்வம் வர வர க என்ன செய்யும், அந்த இருமாப்புகள், ஒரு என்னைய இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு என்னைய மதிக்கல பாருவேன், நான் இருக்கிறது தெரியுமா அப்படின்னு ஒரு பெருமையா பேசுறது எல்லாமே செல்வத்தை கொண்டு தானே வரும். எளியவர்கள் அந்த வார்த்தையை சொல்றதுக்கு வாய்ப்பு வராது. அப்ப அந்த அடிப்படையில அறிவை வந்து இப்ப அடுத்து பத்தாவதாக சொல்றாங்க, அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூரண அறிவை கொண்டு உன்னையே வணங்குகிறோம் என்றார்கள். அல்லாஹ் தான் சொன்னாங்கல்ல, உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னோட தான் உதவி கேட்டேன்டாங்க. ஆனா பிரவுனர் அம்ருத் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, நான் தான் ரப்புண்டாங்க. அந்த செல்வத்தை வச்சுக்கிட்டு என்ன சொன்னாங்க, நான் தான் ரப்புன்னா. ஒரு தரம் கூட இப்லீஸ் போய் கதவை தட்டுறான் பிரவுனை, பிரவுனுடைய வீட்டு கதவை போய் தட்டுறான். பிரவுனை உள்ளே இருந்துக்கிட்டு யாரு அப்படின்னு கேட்குறான். இப்ப பிற இவங்க யாருன்னு கேட்ட உடனே இப்லீஸ் சொல்றான், நான் வெளியே இருக்கிறது யாருன்னு தெரியாதவனா ரப்பா இருக்க முடியும்? இப்லீஸ் கேட்குறான். வாசல்ல நிக்கிறது யாருன்னு கூட தெரியாதவனா ரப்பா இருக்க முடியும்? உண்மைதானே, ரப்புங்கிறவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல. அப்ப அந்த அடிப்படையில நம்ம ஒவ்வொரு கண நேரமும் என்ன செய்யணும், பூரண அறிவு அல்லாட்ட கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு அவர்கள்ட்ட கொடுத்த இல்மை கொண்டு நாமளும் வெற்றி அடையக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவை பெற்றவர்கள் அனைவரையும் கலாக்கதிரை நம்புவார்கள்ங்கிறாங்க. கலாக்கதிர்னா எல்லாருக்கும் தெரியும், தக்தீர், அதாவது தலையெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா?